ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் மூன்று. முகிலினி அன்று இரவு தனது தாய் லக்ஷ்மியிடம் வீடியோ காலில் பேசிவிட்டு உறங்க வந்தாள். மனதில் நிலவனின் குரல் ஒலித்தது. ஆமா, நீ என்னை பார்த்ததோ ஏன் திகைச்சு நின்ன? அவனை பார்த்ததும் அந்த மெல்லிய மேகத்திரையில் தன் விழியை ஊடுருவி நின்றவன் ஏன் வந்து போனான்? முகிலினி மீண்டும் அவன் முகத்தை நினைவு கூற முயன்றாள். அதே சமயம் அவளது நினைவுகளின் நாயகன் சர்வதேச விமானத்தில் பயணித்துக் கொண்டே முகிலினியின் முகத்தை நினைவுகளில் அகற்ற முடியாது திணறிக் கொண்டிருந்தான். தன்னுடைய தனிப்பட்ட உதவியாளர் சோனியாவிடம் தன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அறிவுறுத்திவிட்டு உறங்க வந்திருந்தான். மிஸ்டர் கதிரோன், அந்த பிசினஸ் கிளாஸ் விமானத்தின் கேபினில் உள்ளே நுழைந்த தொழிலதிபர் ஒருவர் அழைக்க அவரை கண்டு பேசத் தொடங்கினான். அவனிடம் வெகுநேரம் பேசிவிட்டு சென்றார். அதன்பின் கண்களை மறைக்கும் உறையை மாட்டி படுத்தான் கதிரோன். நினைவுகளில் அவள் சதிராடினாள். அவளை சந்தித்த நாள் கேரளா மாநிலத்தின் மலைக்குன்றுகளில் உள்ள ரிசார்ட்டுகள் மலைமுகட்டில் கண்ணாடி குவளை போன்ற அறைகளை கட்டி இயற்கையின் அழகை மழைக்குளிர் பனி என அத்தனை அழகையும் கண்ணாடி வழியே ரசிக்கும் பதுமை புகுத்தியிருந்தது. திரைச்சீலை விலக்கினால் வெளியே இயற்கை காட்சியை மலையுச்சியில் இருந்து காண்பது போன்ற அமைப்பு. தனித்தனியே ஒரு மரத்தின் கிளையில் கண்ணாடி பழங்கள் அறைகளாக தொங்கிக் கொண்டிருந்ததால் அதனுள் இருந்து வான்மேகம் கீழ் இருக்கும் நிலமகளின் அழகை ரசிக்கும்படியாக அமைந்திருந்தது. அதில் ஒரு அறையில் அன்று தனது கால்களை நீட்டியபடி அமர்ந்திருந்தான் கதிரோன். தனது தொழில் அலுவலகங்களிலிருந்து வருடத்தில் ஒரு வாரம் எப்பொழுதும் மன அமைதிக்காக இப்படி தனித்து வந்து விடுவான். மலை பிரதேசங்கள், குன்றுகள் என இந்தியாவின் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்வது வழக்கம். இப்போது கேரளாவுக்கு வந்திருந்தான். ஆறு நாட்கள் முடிந்துவிட்டது. இன்னும் ஒரே நாள்தான், நாளை கிளம்பிவிட வேண்டும். கதிரோன் மனதில் தோன்ற திரைச்சீலை விலக்கினான். அதிகாலை சூரிய வெளிச்சம் வருவதை காண்பதுதான் அந்த கண்ணாடி குவளை அறையின் அழகே. மெல்ல திரைச்சீலை விலக சூரியன் எழும் அழகே அவன் காண முயற்சிக்க அவன் அருகே இருந்த இன்னொரு கண்ணாடி அறையின் திரைச்சீலை விலகியது. அங்கே அவள் நின்று இருந்தாள். கதிரவனின் வெளிச்சம் பட்டு பூ ஒன்று மலர்ந்து அன்றே அவன் முன் நிற்பது போல் அவளும் அன்றலர்ந்த மலர் போல் அவன் முன்னே நின்றாள். அதிகாலையில் சிகப்பு வண்ண சேலையில் புதுமண தம்பதியா? இல்லை, இருக்காது. அவன் மனம் எண்ணங்களோடு ஒத்துவர மறுக்க அவளோ தனது கலைந்த குழலை வாரி எடுக்க வளைவுகளில் கொடியிடை அவனது இளமையை இன்னும் சீண்டியது. அவன் திகைத்து தன் பார்வையை திருப்ப முயன்று தோற்க அவளோ தன் குழலை எடுத்து கொண்டையிட்டு நிமிர்ந்தாள். இருவரின் பார்வைகளும் ஒரு நிமிடம் திகைத்து பின் நிதானித்துக் கொண்டது. அவளோ திரும்பி பகலவனின் கதிரை ரசிக்கத் தொடங்கினாள். பின் ஒரு நிமிட இடைவேளையில் திரைச்சீலையை சரியவிட இருவரும் ஒருவர் ஒருவர் முகத்தை ஓர பார்வைகளில் நகலெடுத்து கொண்டனர். அதன் பின் கதிரோன் மலையேற்ற பயிற்சிக்கு சென்றுவிட்டு மாலை வருகையில் அவளது அறையில் வேறொருவர் இருக்க கண்டான்.
அவளிடம் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். அவன் மனது வருத்தமுற அவளது பெயரில் அறை எடுக்கப்பட்டதா என விசாரிக்க தியோடர் என்ற பெயர்தான் இருந்தது. கணவனாக இருப்பானோ? அவன் மனம் என்ன? அதற்கு மேல் அந்த சிந்தனையை வளர விடாது அன்று இரவு நடக்கும் பிசினஸ் பார்ட்டிக்கு தயாரானான் கதிரோன். அவனுடைய சிறுவயது தோழன் சுகுமாரன் நடத்தும் பார்ட்டி அது. பார்ட்டி முடிந்ததும் மறுநாள் அவன் கிளம்ப வேண்டும். அவன் மது விருந்தில் கலந்து கொள்ளாது அங்கு குழுமியிருந்த மனிதர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மீண்டும் அவள் தெரிந்தாள். இம்முறை மஞ்சள் நிற சேலையில், அழகான பச்சை நிற ஜாக்கெட், ஆடும் தொங்கட்டான்கள். அப்பொழுதே அவள் மடி சாய்ந்து கொள்ள கெஞ்சிய மனதை இன்னும் மயக்கும் கூந்தல் அழகு. கதிரோனுக்கு மூச்சுவிட சிறிது சிரமப்பட வைத்தது தூரத்தில் தெரிந்த அவளது பிம்பத்தின் அழகு. கதிரோன் அன்று காலை அந்த ரிசார்ட் அறை நிகழ்வைப் போல் திரைச்சீலை மூடும் அளவுக்கு தனது விழிகளின் தரம் தாழ்ந்து போகாது சற்று தூரத்திலேயே நின்று ரசித்திருந்தான். அவள் தனித்தே வந்திருந்தாள். நிச்சயம் அவள் திருமணம் ஆகாதவளாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை, அப்படிதான் இருக்கும் என்று ஆணையிட்ட மனதை நினைத்து ஆச்சரியப்பட்டு கொண்டே அவன் அவளை ரசிக்க அவளும் தன்னை போல் தனியே அமர்ந்து கூட்டத்தை கவனிப்பதைக் கண்டான். பின் ஏதோ குறிப்புகளை அவள் எழுத கதிரோனின் கண்களில் அவள் என்ன செய்கிறாள் என்பதை ஆய்ந்து பார்க்கும் ஆர்வம் மேலிட்டது. அதான் கல்யாணம் ஆகல கதிரா, போய் பேசு. அவனது உள்மனம் தைரியமூட்ட அவன் நடந்த சமயம் சுகுமாரன் குரல் கேட்டது. டே கதிர், என்னடா பார்ட்டியில இல்லாம இங்க நிக்கிற? நாளைக்கு கிளம்புறேன்டா, அதான் கொஞ்சம். தனது நண்பனிடம் பேசிக்கொண்டே நொடிக்கொரு தரம் அவனது பார்வை முகிலினியை தீண்டிக் கொண்டே இருந்தது. சுகுமாரன் அவனது பார்வைகளை அளவிட்டு சிரித்தான். யாருன்னு விசாரிச்சு சொல்லட்டாடா? சுகுமாரன் கேட்க கதிரோன் சமாளித்தான். டே சும்மாருடா, ஆளும் அழகா இருக்கன்னு சும்மா பார்த்தேன். ஓ, அப்ப நீ பார்க்கல. சரி விடு, என் கண்ணுக்கும் அழகாத்தான் தெரியுறா, நானும் அப்ளிகேஷன் போடுறேன் என்று சொன்ன தனது நண்பனை முறைத்தான் கதிரோன். அவனது முறைப்பில் கோவை தேஜி கேட்டர் முன்பு பள்ளி காலத்தில் கதிரோனிடம் தர்ம அடி வாங்கிய நினைவு வர சுகுமாரன் கை உயர்த்தினான். மாப்பிள, பொண்ணு யாருன்னு டீட்டெயிலோட வரேன், பொசுக்குன்னு கோவப்பட்டு அடிச்சிடாதடா, இது நான் கொடுக்கிற பார்ட்டி. சுகுமாரன் சொல்ல கதிரோன் புன்னகை முகத்திற்கு மாறினான். அதே சமயம் அங்கு முகிலினி யாருடனோ அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள். பின் அவள் வெளியே நடக்க கதிரோன் அவளை பின்தொடர்வதற்குள் சுகுமாரனின் தந்தை வந்திருந்தார். ஹே கதிர், எப்படா வந்த? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அங்கிள். இருவரும் நலம் விசாரித்து பேசிக்கொண்டிருக்க முகிலினி வெளி வந்திருந்தாள். டேய் எரும மாடு, ரெண்டு பேரும் எங்கடா இருக்கீங்க? அலைபேசியில் முகிலினியின் கேள்விக்கு தனது ஒரு வயது மகனை மடியில் வைத்து அமர்த்தி கொண்டே பதிலளித்தாள் தியோடரின் மனைவி ரோசலின். முகி, கொஞ்சம் வெயிட் பண்ணிடி, வந்துட்டோம். சீக்கிரம் வாங்கடி, எனக்கு ஒரு முகமும் தெரிஞ்ச முகமா இல்ல, ஆனா எல்லாரும் தெரிஞ்ச மாதிரியே சிரிக்கிறானுங்க. முகிலினி சொல்ல தியோடோர் பேசினான். அடிக்கடி தலைய சொரிஞ்சுக்கிட்டு பார்ட்டியில பேப்பர் பேனாவை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தா பாக்குறவங்க சிரிக்க தான் செய்வாங்க. டேய், நீ மட்டும் என் கையில கிடைச்ச, முகிலினி கத்த, ஏதோ வந்துட்டேன் என்று சொல்லி அவள் முன் வந்து நின்றான் தியோடர்.
அருகே ரோசலின் தனது குழந்தையுடன் நின்றிருந்தாள். முகிலினி ரோசலின் கைகளில் இருந்து குழந்தையை வாங்கினாள். ஹே அஜுமா, அழகு குட்டி, முகிலினி கொஞ்ச ரோசலின் பேசினாள். கொஞ்ச நேரம் இவனை பிடிடி, இவன் திங்ஸ் எடுத்துட்டு வரேன். ரோசலின் குழந்தையை அவள் கையில் கொடுத்து விட்டு சொன்னாள். சரி, நீங்க ரெண்டு பேரும் மெதுவா வாங்க, நான் முன்ன போறேன். தியோடர் விளையாட்டு பேசி நடக்க ரோசலின் கேலி பேசினாள். டே ஜொல்லு பார்ட்டி, ஒழுங்கா பையனை தூக்கிட்டு நட, நான் பின்னாடியே வரேன். தியோடர் முகிலினி கரங்களில் குழந்தையை வாங்க ரோசலின் அலைபேசி சத்தமிட்டது. ரோசலின் அதை எடுத்து பேசியவள் முகிலினியையும் தியோடரையும் முன்னே செல்ல சைகை செய்தாள். தியோடர் தோளை குலுக்கிவிட்டு முன் செல்ல முகிலினி பின்னே நடந்தாள். கதிரோன் வெளியே சென்ற அந்த அழகி இன்னும் திரும்பவில்லை என வெளிப்புற தோட்டத்திற்கு வந்தவன் அங்கே கையில் குழந்தையுடன் அவள் வேறொரு ஆடவனுடன் நடந்து வருவதைக் கண்டு அப்படியே நின்றான். அவன் தயக்கத்திற்கு வலு சேர்க்க சுகுமாரனின் குரல் கேட்டது. ஹே தியோடர், மைக்கேல் வரலையா? சுகுமாரன் பேசியதில் தியோடர் என்ற வார்த்தை இதேதான் அந்த ரிசார்ட்டில் அவள் தங்கியிருந்த அறையினை புக் செய்தவன் பேர். அதற்கு மேல் அந்த அழகியை ரசிப்பது தவறு என்று மனது சொல்ல கதிரோன் அப்போதே அந்த இடத்தில் இருந்து கிளம்பினான். தனது நண்பனுக்கு அவனது அலைபேசியில் தகவல் தெரிவித்திருந்தான். அன்று கடைசியாக அவளை பார்த்தது மஞ்சள் நிற சேலையில் தேவதை என. ஆனால் கையில் குழந்தையுடன் அந்த நினைவில் சட்டென்று கோபம் வர நிகழ்காலத்துக்கு வந்தவனாக தனது அசிஸ்டண்டை வர செய்தான். யாரும் கேபினுக்குள்ள வரக்கூடாது. I need complete rest. ஏற்கனவே ஏர் டிக்கெட்டை சொதப்பின மாதிரி சொதப்பிடாத. கதிரோனின் அசிஸ்டன்ட் சோனியா சரி என தலையசைத்து வெளிவந்தாள். ஏன் இந்த இருவாரம் தன்னுடைய முதலாளி கோபத்தின் உச்சிலேயே வீற்றிருக்கிறான் என புரியாது அவளும் இருவாரம் பொறுமையின் உச்சிலேயே வீற்றிருக்கிறாள். முக்கியமாக மஞ்சள் வண்ணத்தில் ஏதாவது கண்டுவிட்டால் அவனது கோபம் இரு மடங்காகிறது. சோனியா பெருமூச்செறிந்து தன் இருக்கையில் அமர்ந்து கண்ணயர அவளுடைய முதலாளியோ தன் நினைவுகளில் வந்து போகும் ஒருத்தியை நினைவுகளில் சுமப்பது கூட தவறென நொடிக்கு நூறு முறை தனது உள்ளத்திற்கு பாடம் நடத்தி கொண்டு இருந்தான். இரவு மெதுவாக ரகசியங்களை சுமந்து நகர்ந்தது. மறுநாள் முகிலினி தனது அன்றாட அலுவலாக இரவு முழுவதும் இதயம் மறிக்கும் உன் நினைவு காயங்களை அதிகாலை தனிமையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தையலிட்டே ஆற்றுகிறேன். மறுநாள் இரவு மீண்டும் தொடங்குகிறது அனுதின சித்திரவதையின் ஆக சிறந்த பெயர் அவள் காதல். அத்தியாயம் மூன்று நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.